பைரவர் தான் எல்லா ஆலயத்திற்கும் எல்லை தெய்வமாக, அந்த கோயிலை காக்கக்கூடிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர். பொதுவாக வந்து பைரவர் வந்து சனி பகவானோட குரு. பைரவரை வழிபட்டோம்னாலே இந்த அஷ்டாஷ்டம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டாந்தர சனி, இந்த மாதிரியான சனி இதில் இருந்துலாம் நம்ம அவர் காப்பாற்றுவார். அதே நேரத்தில் பைரவரின் வாகனம் பைரவரின் அம்சமான நாய்.
நாய்.
நாய்களுக்கு உணவளிப்பது பைரவருக்கு நாம் ஒரு உணவளிப்பதற்கான ஒரு வகை தான்.
உணவு.
சில நேரங்களில் பைரவரே நாய் ரூபத்தில் வருவார். உதாரணமாக நீங்கள் சதுரகிரி இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போகும்போது ஒரு நாய் உங்க கூட துணைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மலைக்கு ஏறுற வரைக்கும் இதெல்லாம் நிறைய பக்தர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். நானும் அனுபவித்திருக்கிறேன். அந்த மாதிரியான ஹில் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கு போகும்போது சித்தர்களே நம்ம கூட துணைக்கு கூட வருவாங்க.
வராங்க.
பைரவரை வழிபட வழிபட உங்களுக்கு தேய்பிறை அஷ்டமியில் வழிபட, இங்கேயும் தேய்பிறை அஷ்டமி பூஜை செய்கின்றார்கள்.
ம்.
அதில் கூட நீங்கள் வந்து கலந்துக்கலாம்.
நிச்சயமா.
நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். ஒரு எட்டு அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நீங்கள் தொடர்ந்து பைரவருக்கு வெண்பூசணிக்கால தீபம் போட்டு ஒரு எட்டு எண்ணெயை போட்டு, வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறமா பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில், நெய், தேங்காய் எண்ணெய், இதை எல்லாத்தையும் சேர்த்து அந்த பூசணிக்காயில் தீபம் போட்டிங்கன்னா மூணு அஷ்டமி தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த எட்டு அஷ்டமியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அந்த மூணு அஷ்டமியிலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் ஓவர் கிடைக்கும். அதை ஒரு கால பைரவர் ஆலயத்திலேயே, பைரவர் ஆலயத்திலேயே இருக்கிறதுல சிறப்பு சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்தில் போடுறது உங்களுக்கு அவ்வளோ நன்மைகளை தரும். ஆகவே இந்த ஆலயத்திலும் பைரவர் மிக சக்தி வாய்ந்தவராக இருக்கின்றார். அதுவும் தென்முகம் பார்த்த மாதிரியான இதில் இருக்கார்.
பைரவர்.
அது ரொம்ப விசேஷம். அவரை வந்து வழிபடுங்கள்.